வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. முத்து போயிட்டு சிக்கன் தந்தூரி வாங்கிட்டு வராரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ஆர்வமா பாக்குறாரு. டேய் நீ எதுக்குடா பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ஆமா இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஏதாவது தெரியுமாப்பா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்கறாரு. இங்க என்ன தெரியுமா நடக்குது? சிக்கன் செய்யறாங்க, சப்பாத்தி செய்யறா, எல்லாமே பண்றா. அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுக்குறா மீனா. அது மட்டும் இல்ல, உங்க ஒய்ஃபுக்கு கூட கீரை பண்ணி கொடுத்துருக்கா. இப்படி எல்லாமே பண்ணும்போது மீனாக்கு என்ன வேணும்னு யாருமே இங்க கேட்கறது இல்ல தெரியுமா அப்படின்னு முத்து சொல்றாரு. அப்ப அப்படியே பாக்குறாரு அண்ணாமலை. எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. இது என்ன தெரியுமா? சிக்கன் தந்தூரி, என்னோட பொண்டாட்டிக்கு பிடிக்கும்னு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. சரி வா மீனா, நாம போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போயிட்டு ஒரு பிளேட்ல வைக்கிறாரு. வச்சுட்டு சாஸ் எல்லாமே கொடுக்குறாரு. நல்லா டிப் பண்ணி சாப்பிடு அப்படின்னு சொல்றாரு. நல்லா நல்லா சாப்பிடு, எல்லாமே உனக்கு தான், இந்த ஃபுல்லா எல்லா சிக்கனும் நீ தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. என்னங்க நீங்க இவ்வளோ பெருசா வாங்கிட்டு வந்து என்கிட்ட சாப்பிட சொல்றீங்க? நான் வந்துட்டு அங்க டைனிங் டேபிள் ஒன்றா போய் சாப்பிட்டோமா அப்படின்னு மீனா சொல்றாங்க. எதுக்கு டைனிங் டேபிள்ல போய் சாப்பிட்டா எல்லாரும் கேட்பாங்க, அதெல்லாம் கொடுக்க கூடாது. எல்லாரும் வேலை செய்யறதுக்கு பங்கு போட வர மாட்டாங்க, ஆனா சாப்பிட்றதுக்கு மட்டும் கரெக்டா வந்துருவாங்க அப்படின்னு முத்து மீனா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளோ நிறைய பீஸா இருக்கு, நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை எனக்கு வேணாம், எல்லாமே நீ தான் சாப்பிடணும். இன்னைக்கு நீ சாப்பாடு சாப்பிடலனா கூட பரவாயில்ல, எல்லா சிக்கன் பீஸும் நீ தான் சாப்பிடணும். எவ்வளோ வேலை செய்யற நீ, அதுக்கு தகுந்த மாதிரி சாப்பிடணும், அப்பதான் உடம்புல தெம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. சீக்கிரம் எல்லாமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மீனா சொல்றாங்க. என்னங்க நீங்க எல்லார் எதிர்க்கும் என்ன பொண்டாட்டி பொண்டாட்டியும் ரொம்ப உயர்வா பேசுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாரும் என்ன நினைச்சுப்பாங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஏன் இதுல என்ன இருக்கு, ஏன் பொண்டாட்டியா ஏன் பொண்டாட்டின்னு தான் சொல்லணும், பின்ன பக்கத்து வீட்டுக்காரங்கன்னா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறாங்க மீனா. எல்லாமே சிக்கன் எல்லாமே சாப்பிட்றாங்க. நீ நேற்று அழுதது எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன் மீனா அப்படின்னு முத்து சொல்றாரு. இல்லைங்க நான் அழவே இல்லையே, நான் கொஞ்ச நேரம் உங்ககிட்ட பேசியிருந்தேன், அப்புறம் படுத்து தூங்கிட்டேன், நான் அழவே இல்லையே அப்படின்னு மீனா சொல்றாங்க. அதுக்கு முத்து சொல்றாரு, இல்லை நீ சைடில் படுத்து அழுததை எனக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அழுது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு மீனா சொல்றாங்க. எனக்கு எல்லாமே தெரியும் மீனா, நீ நினச்சி அழுதது எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை பார்த்துக்க யாருமே இல்லைன்னு தானே நீ நினச்ச, இனிமேல் நான் இருக்கேன், வாரத்துக்கு 2-3 நாள் மீன் கறி எல்லாமே நீ சாப்பிடணும், நான் வாங்கிட்டு வந்து தரேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. மீனா அப்படியே சந்தோஷமா பார்த்து சிரிக்கிறாங்க. முத்து காலையில டியூட்டிக்கு போகிறதுக்காக சீக்கிரமா எழுந்துட்டார். எழுந்து வெளியே வந்து பார்க்கறாரு. மீனா வாசல்லாம் தெளிச்சு அழகாக கோலம் போட்டிருக்காங்க. என்ன மீனா இதுக்குள்ள சீக்கிரமா எழுந்துட்டியா, நைட்டு லேட்டாக தானே தூங்கணும், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிருக்கலாம்ல அப்படின்னு முத்து சொல்றாரு. என்னங்க பேசுறீங்க, ஆம்பளைங்க வெளியே போகிறதுக்குள்ள வாசல் தெளிச்சு கோலம் போட்டணும், அதுக்கப்புறம் நம்ம தெளிக்கக்கூடாது அப்படின்னு மீனா சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் மீனா, எல்லா வீட்லையும் அப்படியே நடக்குது. பெரிய ஃப்ளாட் இருக்கு, அதுக்கு ஒரு வாசல் தான் இருக்கு, அவங்க போகலையா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதுக்குள்ள குடுகுடுப்புக்காரங்க சவுண்டு கேட்குது. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பார்க்கறாரு. முத்து மீனா ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. மகராசி வந்த நேரம் உனக்கு நல்லா இருக்கும், நேரம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, உன் கூட இருக்க வரைக்கும் உனக்கு எப்பவுமே நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்ன அந்த பொண்ணுக்கு கொஞ்சோண்டு வாய், அதை கொஞ்சம் அடக்கினா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடய முத்து பயங்கரமா சிரிக்கிறாரு. இந்த 50 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு அவரும். நீங்களும் ரொம்ப நல்ல மனுஷன் தான், ஆனா உங்களுக்கும் கொஞ்சம் வாய் தான் அதிகம், அதையும் நீங்க குறைச்சிங்கன்னா அந்த கோவம் எல்லாத்தையுமே நீங்களும் குறைக்கணும், அப்பதான் நீங்க வந்துட்டு மகராசனா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. என்னது எனக்கு கோவமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவம் வருது. அந்த 100 ரூபா கூட இந்த 50 ரூபா அப்படின்னு சொல்றாரு.
அவரும் அங்கேருந்து கிளம்பிட்டாரு. உங்களுக்கு ரொம்ப கோவம் வருமா, கோவத்தை குறைச்சிக்குங்க, நீங்க ராஜாவா ஆயிடுவீங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. மீனா வீட்டுக்குள்ள வராங்க. கிச்சனில் வராங்க. அப்போ கரெக்டாக ஃபோன் அடிக்குது. எடுத்து அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. பாட்டி ஃபோன் பண்ணியிருக்காங்க. சொல்லுங்க பாட்டி எப்படி இருக்கீங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்னம்மா என் ஞாபகம் உங்களுக்கு வரவே இல்லை போல இருக்கு, ஒரு ஃபோன் கூட பண்ணுறது இல்லை. முத்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி பண்ணுவான், அவனும் கண்டுக்கிறது இல்லை, யாருமே எனக்கு ஃபோன் பண்ணுறது இல்லை அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, பண்ணுவேன், ஒரே வேலை, அதனால தான் பண்ண முடியல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அதுக்கு பாட்டி ஆமாம் ஆமாம் அந்த விஜயம் உன்னை சும்மாவே விட மாட்டா, ஏதாச்சும் ஒரு வேலை பண்ண சொல்லிகிட்டே தான் இருப்பா, அங்கே இருக்க மருமகள்லாம் சேர்ந்து பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நான் ரவிக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், நல்ல இடம், அவங்க அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. என்ன நீ ஒரு முட்டுக்கட்டை மாதிரி போட்டுட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரவிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது கல்யாணம் ஆயிடுச்சா? நான் பெரிய மனுஷன் ஒருத்தி இருக்கேன்னு யாருமே நினைக்கவே மாட்டீங்களா? இப்படி தான் சொல்லாம கொள்ளாம பண்ணுவீங்களா? அண்ணாமலை கூட என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையா? அவருக்கும் உடம்பு சரியில்லை பாட்டி. என்னது உடம்பு சரியில்லையா என் பையனுக்கு? அதை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பாட்டி திட்டுறாங்க. நான் கிளம்பி ஃபர்ஸ்ட் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வராங்க. வந்தவொடனே விஜயா கதவை திறக்கிறாங்க. வாங்க அத்தை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. என்ன உனக்கு என்ன ரொம்ப திமிராயிடுச்சா? என் புள்ளைய உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அப்படி உனக்கே சொந்தமா? எதனா ஒன்றா சொல்ல மாட்டியா? எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணிப்பீங்களா? அப்ப நான் பெரிய மனுஷன் எதுக்கு தான் இருக்கேன்? எனக்கு ஒரு மரியாதையே கிடையாது இல்ல, ஒரு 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 அத்தையா ஒரு மரியாதை கூட கொடுக்க மாட்டேன்ல நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்துறாங்க. அதுக்கு விஜயா சொல்றாங்க, என்ன அத்தை வந்ததும் வராதமா இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. ஆமா என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, ஏதோ அவன் எதுவுமே சொல்லல, பரவாயில்ல, நீ குத்துக்குள் மாதிரி நல்லா தானே இருக்க, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, எவ்வளோ விஷயம் வீட்டுல நடந்திருக்கு, எதையுமே என்கிட்ட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமா விஜயாவை திட்டுறாங்க. உள்ள வந்தவொடனே முத்துக்கு ஒரு அடி அடிக்கிறாங்க. நீ கூட ஒரு வார்த்தை கூட சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க.